City Union Bank, ராசியான பேங்க், ஈஸியான பேங்க். சிட்டி யூனியன் பேங்க், ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
Kalyanamalai Kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
போத்தீஸ் சம்மர் ஆடைகளோடு அக்கறையும்.
வாங்க படிக்கலாம்.
கல்யாண மாலை.
பேராசிரியர் பத்மஸ்ரீ solomon papaiah தலைமையில் இன்றைய திருமண நிகழ்வுகள் நமக்கு பெரிதும் அளிப்பது மன அழுத்தத்தையே மகிழ்ச்சியையே. வெட்டிங் அண்ட் பியாண்ட் சிறப்பு பட்டிமன்றம் சென்ற வார தொடர்ச்சி.
பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய நடுவர் பெருந்தகைக்கும் அறிவார்ந்த அறிஞர் பெருமக்களுக்கும் அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு இருக்கிற திருமண நிகழ்ச்சியில எல்லாமே மன அழுத்தம், மகிழ்ச்சியே இல்லைன்னு மதுசா வந்து மனசாட்சியே இல்லாம பேசிட்டு போயிருக்காங்க.
பூரா பொய்யுமா?
ஜூல வந்து சிங்கமும் புலியும் இருக்கான், அதே ஜூல தான் முயலும் மயிலும் இருக்குங்க.
ஆ ஆ
கல்யாணம் பண்ணி போனா மாமனாரும் மாமியாரும் சிங்கம் புலியாம். அதை எப்படி நீங்க போறதுக்கு முன்னாடியே ஜட்ஜ் பண்ணிடுறீங்க? அப்படியே சிங்கம் புலி இருந்தாலும் ஜூக்கு போகாம இங்க யாராவது இருக்கீங்களா? இல்ல இல்ல, சிங்கம் புலி இருக்குன்னு தெரிஞ்சாலும் நான் உள்ள போய் பாப்பன்னு போறீங்கல்ல, அந்த தைரியம் இருக்குல்ல, அப்புறம் எப்படி மன அழுத்தம்னு சொல்ல முடியும்?
ஆ
அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொன்னாங்க, யாரு சாதி பாக்குறாங்களா மதம் பாக்குறாங்களா மனசு பதப்பட்டமா இருக்கும் அப்பா அம்மாட்ட போய் நான் வந்து காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்றதுக்கு. யாரையாவது காதலிச்சு தொலையேன், கல்யாணம் பண்ணி தான் தொலையேன்றாங்க அப்பாவும் அம்மாவும்.
நிலைமை அப்படி ஆகிப்போச்சு.
நடுவர்களை நம்ம இப்போ எந்த மேடையில் பேசிக்கிட்டு இருக்கோங்கிறத பார்க்கணும். கல்யாண மாலையோட வெட்டிங் அண்ட் பியாண்ட் உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு பொண்ணும் மாப்பிள்ளையும் கல்யாண மாலை ரெடி பண்ணி கொடுப்பாங்க. அடுத்து உள்ளே வந்தீங்கன்னா கல்யாணம் பண்ணுறதுக்கு துணிமணி, நகை நட்டு, சமைக்கிறதுக்கு ஜாமான்லேருந்து பாத்திரம் பண்ணுறதுலேருந்து மளிகை ஜாமான், உங்களுக்கு மாப்பிள்ளைக்கு கார் வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டா காரையும் வாங்கி கொடுத்து ஹனிமூனுக்கு டிக்கெட்டிங் புக் பண்ணி எல்லாத்தையும் இங்கேயே ஒரே இடத்துல அனுப்பி விட்டுறாங்க.
நமக்கு முந்தி முடிஞ்சு போச்சேம்மா, முந்தி முடிஞ்சு போச்சே.
இப்படி அவ்வளோ மகிழ்ச்சியான ஒரு இடத்துல வந்துட்டு மன அழுத்தம்னு பேசிட்டு போயிருக்காங்க. அப்படி கல்யாணம் மன அழுத்தமா இருந்தா இத்தனை வருஷம் கல்யாண மாலை இயங்கி இருக்குமா? லட்சக்கணக்கான திருமணம் தான் நடந்திருக்குமா?
அதானே அதானே.
கல்யாணம்ங்கிறது என்ன தெரியுமா? விவரம் தெரியாத குழந்தைக்கு அது குடும்பங்கள் கொண்டாடக்கூடிய ஒரு உற்சவம்.
ம்.
வயது வந்த இளைஞர்களுக்கு அது உறவு குறித்த ஒரு தேடலையும் சடங்கு சம்பிரதாயம் குறித்த ஒரு அறிதலையும் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு இடம்.
ஹாய்
கல்யாணம் பண்ணக்கூடிய மணமக்களுக்கு வாழ்க்கையின் அடுத்த பயணத்துக்கு போகக்கூடிய பயத்துடன் கூடிய ஒரு இடம். பெற்றோர்களுக்கு வாழ்க்கையில என்னுடைய கடமையை முடிச்சிட்டு அடுத்த பதவிக்கு தயாராகிற நாள்.
ஹாய் ஹாய்
பொழப்புக்காக வெளியூர்ல போய் தங்கி இருக்கவனுக்கு சொந்த மண்ணையும் சொந்த மக்களையும் பார்க்கறதுக்கு கொடுக்கிற ஒரு பொன்னான நாளுங்க திருமணம்.
ஹாய்.
அப்படிப்பட்ட திருமணத்தை எப்படி மன அழுத்தம்னு நம்ம சொல்ல முடியும்? கல்யாணம் அப்படிங்கிறது இப்படி எண்பது வயசுல இருந்து எட்டு வயசு குழந்தை வரைக்கும் மன மகிழ்ச்சியா தானே இருக்கு. கல்யாணம்
எனக்கே இருக்குமா மகிழ்ச்சி?
ஒரு தெம்பு வந்துருச்சுங்க ஐயா கல்யாணம்னு சொன்னாலே.
ஆ ஆ ஆ.
நமக்கு கல்யாண வீடுனாலே ஒரு சந்தோஷம் தான். கல்யாண வீட்டுக்கு போயிட்டு யாரும் அமைதியா இருந்தா நம்ம கேட்க மாட்டோம், இதுனா கல்யாண வீடு மாதிரியா இருக்கு, ஏன் எல்லாம் அப்படி அமைதியா இருக்கீங்க, கொஞ்சம் தான் சிரிங்க இல்லைன்னு. அப்பயே எங்க நமக்கே ஒரு நியதி வந்துருச்சு இல்ல, கல்யாணம்னா சந்தோஷம் அப்படிங்கிறது நமக்கே தெரிஞ்சிருச்சு.
ம்.
இப்போ அவங்க சொன்னாங்க, ஆணும் பெண்ணும் பயப்படுறாங்களாம் கல்யாணம்ங்கிறத நினைச்சா. எல்லாம் தயாராகிறாங்கங்க. கல்யாணங்கிற பேச்சு ஒன்று வந்துருச்சுன்னா நான் கொஞ்சம் உடம்பு பூசின மாதிரி இருந்தா அந்த பொண்ணு நம்மளை வேணான்னு சொல்லிடுமோன்னு ஜிம்முக்கு போகிறான், டயட் எடுத்துக்கிறான், நல்லா சாப்பிட்றான், மனசாலையும் தயாராகிறான். நம்ம வாழ்க்கையோட அடுத்த கட்டத்துக்கு போகிற போகிறோமே என்ன பண்ணுவோன்னு உடலாலையும் மனதாலையும் இளைஞர்கள் கல்யாணத்துக்கு தயாராக ஆரம்பிச்சிட்டாங்கங்க.
ஹாய் ஹாய்.
எப்படி நீங்க வந்து அதை மன அழுத்தம்னு சொல்ல முடியும்? அடுத்ததாங்கிறது நிச்சயம். நிச்சயம்ங்கிறது தான் பொண்ணு. சிலர் வந்து நிச்சயத்தை உடனே வைப்பாங்க, சிலர் கல்யாணத்தோட சேர்த்து வைப்பாங்க.
ம் ம்.
ஆனா அதிகபட்சம் அந்த இடைவெளிங்கிறது மூணு மாசத்துலேருந்து ஆறு மாசம் வரைக்கும் இருக்கும். அப்பதான் அந்த பொண்ணும் பையனும் பேசிக்க ஆரம்பிப்பாங்க.
ஹாய்.
உண்மையா அவ வாயாடியா இருப்பா, ஆனா அமைதியா பேச, ஒன்றும் தெரியாத புள்ள மாதிரி பேச ஆரம்பிக்கிறது அந்த பையன்கிட்ட.
அப்போ தானே பின்னாடி அவனை அமுக்கலாம்.
அந்த கேப்ல அவனும் ஏமாந்துருவான்.
ஆ
சரி அமைதியான பொண்ணு தான், நல்லா தான் பார்த்துருக்காங்க நமக்குன்னு. அப்புறம் தான் விஸ்வரூபம் தெரியும்.
சரி.
இப்படி பேசி பழகுறப்போ அவங்க கிட்ட பேசுற ஒவ்வொரு வருஷமா பேசினா நிமிஷம் மாதிரி தெரியும். ஆனா அவர்கிட்ட பேசாத நிமிஷம் கூட எங்களுக்கு வருஷமா தெரியுங்க.
ஆ அடேவா.
அதுதான் சந்தோஷம். ஒரு போதைங்கிறது என்ன தெரியுமா? மழலையோட சொல்ல கேட்கறது ஒரு மிகப்பெரிய போதை. மதுப்பழக்கம் இருக்கவங்களுக்கு ஒற்றை பனைமரத்துடைய கல் போதை. ஆனா ஒரு பாடல் அழகா சொல்லியிருப்பான், மழலை சொல் மொழியை விட ஒற்றை பனை கல்லை விட போதை தரும் காதல் இன்பம் இன்பம்னா அப்படி ஒரு போதைங்க எங்களுக்கு காதல் அப்படிங்கிறது.
இன்னொன்று, ஒரு பொறுப்பு அப்படிங்கிறது ஆணுக்கு திருமண நிகழ்ச்சியில தான் வரும். நிச்சயம் முடிஞ்சிரும். அதனால் வரைக்கும் அவங்க அப்பாவும் அம்மாவும் சொல்லுவான், ஒழுங்கா நேரத்துக்கு வீட்டுக்கு வாடா, பசங்களோட சுத்தாதடா, நேரத்துக்கு சாப்பிட்றா, காசை தேவையில்லாம செலவு பண்ணாதடான்னு. கேட்பானா? ம்ஹும், நீ பாட்டு பேசு, எனக்கு என்ன அப்படின்னு. என்னையும் எவனும் நம்ப மாட்டான், நானே என்னை நம்ப மாட்டேன், என்னை நம்பி எந்த புள்ள வரப்போகுதுன்னு. ஆனா அவனையும் நம்பி ஒரு புள்ள, நான் அவனை நம்பி வரேன், என்னை பார்த்துக்குவியான்னு கேட்கும்போது அவனுக்குள்ளேயே ஒரு பொறுப்பு வரும். அத்தனை நாள் அப்பாவும் அம்மாவும் சொன்ன பேச்சை கேட்காதவன் தானா வீட்டுக்கு நேரத்துக்கு வருவான், பசங்க கூட சுத்த மாட்டான், தேவையில்லாம காசு பணத்தை செலவு பண்ண மாட்டான்.
ஏய்
வாழ்க்கையில நம்மளை நம்பி ஒரு பொண்ணு வந்து குழந்தை பிறந்ததுன்னா அடுத்து என்னடா பண்ண போறோம்னு அடுத்த நிலையை நோக்கி யோசிக்க ஒரு ஆணுக்கான பொறுப்பை கொடுக்கறது திருமண நிகழ்ச்சி இல்லையா? அது எப்படி என் மன அழுத்தம்னு சொல்ல முடியும்?
ம்
உண்மையா கல்யாணம்னு சொன்னா எல்லாரும் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, வெட்கம், அச்சம், மடம், நாணம் அப்படின்னு. ஆனா அது மாதிரி வெட்கம்னாலே பெண்ணுன்னு சொல்லுவாங்க. கிடையாதுங்க, வெட்கத்துல அழகு ஆணுடைய வெட்கம் தான்.
ம் ஏ
எத்தனையோ கவிஞர்கள் பெண்ணோட வெட்கத்துக்கு கவிதை எழுதியிருக்காங்க. ஏன் ஆணுடைய வெட்கத்துக்கு எழுதல? ஏன்னா அதை எழுதுறதுக்கு வார்த்தைகள் கிடையாது, கஷ்டம் ஆணோட வெட்கத்தை எழுதுறதுக்கு.
உண்மைங்க உண்மைங்க உண்மைங்க. ஆ
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.
Kalyanamalai.
இன்றைய திருமண நிகழ்வுகள் நமக்கு பெரிதும் அளிப்பது மகிழ்ச்சியையே. தொடர்கிறார் செல்வி அக்ஷயா.
கல்யாணத்தை முடிச்சதுக்கு அப்புறமா அந்த இருபத்தஞ்சு இருபத்தாறு வருஷம் அந்த பொண்ணு அந்த அம்மா உட்கார விட மாட்டா ஒரு இடத்துல. இதை செய்யி, பாத்திரத்தை விளக்கு, சும்மா தானே உட்காந்துருக்க, பாத்திரத்தை விளக்கு. அப்பதான் ஆஃபீஸ்க்கு காலேஜுக்கும் போயிட்டு வந்து டயர்டா உட்காருவா. அம்மா சாப்பிட்றனேம்மா, விளக்கி போட்டுட்டு சாப்பிட்றீ அப்படிம்பாங்க. நீ இப்படி உட்காந்துருந்தனா போற இடத்துல மாமியார் என்ன சொல்லுவா, என்ன உங்க அம்மா பொண்ணு வளர்த்துருக்குன்னு கேட்பாங்கன்னு.
ம்
ஆனா நிச்சயம் முடிஞ்ச அந்த மூணு மாசம் ஆறு மாசத்துல அந்த பொண்ணே வேலை செஞ்சாலும் அப்பா அம்மா விட மாட்டாங்க. என் புள்ள மூணு மாசமா ஆறு மாசமா தாங்க என் கூட இருக்க போகுது.
ஆ
அந்த பொண்ணு ஏதாவது செஞ்சதை அப்பா பார்த்துட்டானா, ஏம்மா என் புள்ள மூணு மாசம் தான் இருக்கு, ஏன் நீ அதை வேலை செய்யற, நீ செய்யலாம். நான் எங்கெங்க விட்டேன், அவளா செய்யறா. அந்த பெத்த வீட்டுல இருபத்தஞ்சு வருஷம் கிடைக்காத சுதந்திரத்தை நாங்க அந்த மூணு மாசத்துல அனுபவிக்கிறோம்ல, அதுதான் நடுவர்களே சந்தோஷம்ங்கிறது.
சார்
அடுத்து பந்தக்கால் முகூர்த்தம் போட்டதுக்கு அப்புறம் தான் எல்லா ஃபங்க்ஷனும் களை கட்ட ஆரம்பிக்கும். பெண்களுக்கு மூணு விஷயம் தான் போதும், அந்த இடம் சொர்க்கம். நல்லா போட்டுக்கிறதுக்கு துணிமணி, அப்படியே வகை வகையா நகை, அதுக்கப்புறம் நல்ல சாப்பாடு, இது மூணும் கிடைச்சா அங்க சொர்க்கமா வாழ்ந்துருவோங்க. அப்பெல்லாம் தான் நலுங்கு வைக்க வருவாங்க.
ஆமாம் ஆமாஞ்சாமி போடுற கணவன்.
ஆஹ் அது ஒரு பெண்ணா நான் சொல்ல முடியாது இல்லை நடுவர்களே.
இல்லை இல்லை இல்லை, பண்ணுங்க, உங்கள் மனசில் இருக்கிறத நான் சொல்கிறேன். ஆ
அத்தை நலுங்கு, மாமா நலுங்கு, அக்கா நலுங்கு, ஒவ்வொருத்தவங்களும் நலுங்கு வைக்கிறவாங்க. நல்லா சமைச்சு போட்டு நகை நட்டு போட்டு புடவை கொடுத்து அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருப்போங்க. இவங்க சொன்ன பிரச்சனைகள் வரும், நான் ஏத்துக்கிறேன். கல்யாண பத்திரிக்கை வைக்க போறப்போ முப்பது வருஷம் நாற்பது வருஷம் அண்ணனுக்கும் தம்பிக்கும் சண்டை இருக்கும். முப்பது நாற்பது வருஷம் ஊர்ல பிரிஞ்சிருந்த அங்காளியும் பங்காளியும் கல்யாணம் தானங்க ஒண்ணு சேர்க்குது.
அப்படிப்பட்டது எப்படி நம்ம மனசாட்சியே இல்லாம மன அழுத்தம்னு சொல்லிட முடியுமா? தமிழ்நாட்டுல குறிப்பா இந்தியால இருக்க மாதிரி உறவு முறைகள் கிடையாதுங்க. தாய் மாமா இல்லாம எந்த ஃபங்க்ஷனும் நடக்காது. ஒரு குண்டு மணி தங்கம் போட்டாலும் தாய் மாமா என்ன அவமானப்பட்டாலும் மச்சான் என்ன சொன்னாலும் வந்து நிற்பான். அது மாதிரி தான் பொண்டாட்டிக்கிட்டையும் மச்சானுக்கிட்டையும் தான் மூஞ்சிக்கு நேராக ஒரு முகத்தை காட்டுவாரு. ஆனா மூணாவது மனுஷன் வந்து என்ன உன் மச்சான் ஒரு பவுன் தான் போட்டிருக்கான், அவன் ஒரு கிராம் போடுறானோ ஒரு பவுன் போடுறானோ, என் பிள்ளைக்கு தாய் மாமங்கிறதுல முதல்ல அவன் தான் செய்வான், வேற யாருக்கிட்டையும் விட்டு கொடுக்க மாட்டான் மாமா. அதுதாங்க திருமணத்துல சந்தோஷங்கிறது. நிறைவா நான் இப்படி சொல்லி முடிக்கிறேன் நடுவர் அவர்களே. பிறந்த குழந்தை வெளி உலகத்தை பார்க்கறதுக்கு இடைப்பட்ட நிகழ்வுகள் இருக்கு இல்லையா, அதுதான் திருமணத்துல நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளும். அந்த குழந்தை பிறந்தோடனே வெளி உலகத்தில் பார்த்துட்டு அழுகும், இங்க நம்மளால இருக்க முடியுமா, என்ன புதுசா இருக்கேன்னு. ஆனா அதுக்கப்புறம் தெரிஞ்சிரும், நம்ம அம்மா அப்பா இங்கே தான் இருக்காங்க, நம்மளால வாழ முடியும்னு தெரிஞ்சிரும். அதுக்கப்புறமா காது குத்துறப்ப அழுகும், ஏன் நம்மளை படுத்துறாங்க காது குத்துறாங்கன்னு. அதுக்கப்புறம் அழகா தோடு போட்டு கண்ணாடியில பார்க்குறப்ப சிரிக்கும், நல்லா இருக்கே அப்படின்னு. அதுக்கப்புறமா நடந்து நடைப்பயில ஆரம்பிக்கும். அப்ப கீழே விழுந்துரும், ஆனா வலிக்கும். ஆனால் திரும்ப எந்திரிச்சு நடக்கிறப்ப அந்த வலிலாம் பெரிய விஷயமே இல்லைன்னு அதுக்கு தெரிய வந்துடும். அது திரும்ப கதவை திறக்க போகும், வெளியில பூச்சாண்டி இருக்கான் போகக்கூடாதுன்னு பிடிச்சி இல்லை உள்ள இழுத்து போட்டுருவாங்க. அந்த குழந்தை நல்லா நடந்ததுக்கு அப்புறம் அதுக்கு ஒரு தெளிவு வந்ததுக்கு அப்புறம் அதுவும் போலனாலே பெத்தவங்களே வெளில போன்னு அனுப்புவாங்க. அப்பதான் அழகான ஒரு வாழ்க்கை, இவ்வளோ பெரிய உலகம் வெளியில இருக்கான்னு பார்க்கும். அதுதாங்க திருமண நிகழ்வுகளும். பார்க்கறதுக்கு ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு மேலோட்டமா மன அழுத்தமா இருக்கும், ஆனா அதுல உண்மையா நிறைஞ்சிருக்கிறது மன மகிழ்ச்சியே என்று கூறி சன் டிவிக்கும் இந்த நல்லதோர் வாய்ப்பை வழங்கிய kalyanamalai குழுவுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சரி அச்சயா, ஒரு மகிழ்ச்சி எப்படியெல்லாம் வருது என்பதை ஒவ்வொரு எல்லையிலையும் அப்படியே படம் பிடிச்சு காட்டி ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க வாழ்க்கையை. அது தெரியுது. கல்யாணம்னா அது எப்படி என்ன மாதிரி நகருது, அது எங்கெங்கெல்லாம் அது என்ன இதயத்துக்குள்ளே அப்படி தேன் சொட்டுது உள்ளுக்குள்ள, அப்படி ஊறுதுயா. அதை அவங்க என்ன மாதிரி சொன்னாங்க பார்த்தீங்களா? அந்த நிகழ்வுகளை அவங்க சொன்னது விஷயங்கள் இருக்கே, கேட்க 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 டேய் அப்பா எவ்வளவு கனவு இந்த பொண்ணு சுமந்துக்கிட்டு தெரியுது. ஆ இதுகளை மாதிரி பிள்ளைகளை எப்படி கல்யாணம்னா எப்படி நினைக்கணும், எப்படி அனுபவிக்கணும், ஒவ்வொரு எல்லையிலும் என்னென்னவாக இருக்காங்க அப்படி நினச்சி சொல்கிறாங்க பாருங்க. அதை விட்டுவிட்டு இது எந்த நேரம் பார்த்தாலும் ஓ வாழ்க்கையில் இப்படியா, நல்ல அருமையாக ரெண்டு ரெண்டு பிள்ளைகளுமே ரொம்ப அருமையாக பேசியிருக்கிறாங்க. ஒன்றோட ஒன்று போட்டி போட்டு பேசியிருக்கு. ரொம்ப துணிச்சலான பொண்ணு அது, இதுவும் ரொம்ப துணிச்சலான பிள்ளைகள். மேடையை எப்படி தங்களுக்கானதாக சுவீகரிச்சுக்கிட்டாங்க பார்த்தீங்களா? ஆக ரெண்டு பேருக்குமே என்னுடைய ஆசைகள், வாழ்த்துக்கள்.
ஐயாவை பாருங்க. ஏன்னா அவர் சொன்னால் அதில் கொஞ்சம் அர்த்தம் இருக்கும்ல. ஆ, அதுவும் அயல்நாட்டில் இருக்கார். அங்கே இருக்கிற பிள்ளைக்கு பொண்ணு பார்க்கறதுன்னா அவர் வேதனை அவருக்கு தான் தெரியும். நம்ம இங்கே உள்ளூருக்குள்ளேயே திண்டாடிக்கிட்டு கிடக்கிறோம். அவர் அங்கே நியூ ஜெர்சியில் இருக்கார். என்ன பாடுபட்டிருப்பாரோ, எவ்வளவு துன்பங்களை அனுபவிச்சிருப்பாரோ சொல்ல வர்றாரு. வாங்க.
இன்றைய திருமண நிகழ்வுகள் நமக்கு பெரிதும் அளிப்பது மன அழுத்தத்தையே. பேச வருகிறார் டாக்டர் மோகன் ராம் அடுத்த வாரம்.
ஒன்று சொல்லிக்கிறேன் கண்ணா, சிங்கம் புலியெல்லாம் கூண்டுக்கு வெளியிலேருந்து தான் பார்ப்போம், கூண்டுக்கு உள்ளே போய் நம்ம பார்க்குறதே கிடையாது. அப்படி போனால் என்ன ஆகும்னு உனக்கு தெரியும்.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள். Kalyanamalai dot com.
Kalyanamalai Kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.